வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு முதல் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி வரை. குரல் கலைஞர் பத்மஸ்ரீ பர்சனல்ஸ். விருந்தின் நிறைவு வெற்றிலை பாக்கு, விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு. மங்களன் மங்கள் மாபெரும் பாத்திரக்கடை, சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி. படிக்கும் போதே குரல் மனதில் கேட்கிறது தானே. தம் நெஞ்சில் பசை போட்டு ஒட்டி கொண்ட இந்த கமர்ஷியல் விளம்பரங்களில் குரலுக்கு சொந்தக்காரர் குரல் கலைஞர் பத்மஸ்ரீ. மேடை நாடக கலைஞர், சினிமா நடிகர், விளம்பர குரல் கலைஞர் என பல முகங்கள் கொண்ட பத்மஸ்ரீ சென்னையில் தேநீர் கடை ஒன்றை நடத்தி வருவதன் மூலம் தொழில் முனைவோராகவும் கலக்கி கொண்டிருக்கிறார். குரல் தேவதையை அவள் விகடனுக்காக பிரத்யேகமாக சந்தித்தோம். எங்கள் பூர்வீகம் ஆந்திரா, ஆனால் சென்னை தான் எங்களோட முகவரி. எனக்கு 3 சகோதரிகளும் ஒரு சகோதரரும் இருக்காங்க. அப்பா ஒரு ஆவணப்பட இயக்குனர். திருப்பதி தேவஸ்தானம் பக்தி முதன் முதலான ஆவணப்படம் எடுத்தவர் அவர்தான். அப்பாவுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என் கையில் வந்தது. 12ஆம் வகுப்பு முடித்த கையோட கலைத்துறைக்கு வந்துட்டேன். அப்போ எனக்கு 17-18 வயசு தான், சிரிக்கிறார் பத்மஜ். அவசரக்காரி படத்தில் நடிகர் சத்யராஜுக்கு ஜோடி, சொந்தக்காரன், வசந்தி, வெற்றி மாலை போன்ற படங்களில் அம்மா, சித்தி வேடங்கள் என நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். ரஜினி சாருக்கு அம்மாவாக குரு சிஷ்யன் படத்தில் நடித்ததை என்னால் மறக்கவே முடியாது. அப்போது எனக்கு 20-27 வயசு தான் இருக்கும். அந்த படத்தில் நடித்ததுக்கு அப்புறம் பிஸியான நடிகையானேன். திருமணத்துக்கு பிறகு சினிமாவுக்கு குட் பை சொல்லிட்டு குடும்ப வாழ்க்கையில் மூழ்கிட்டேன். தொடர்ந்து சினிமா சீரியல் வாய்ப்புகள் வந்தாலும் பண்ணல. நடிப்பை விட்டு விலகினாலும் எனக்கு பிடிச்ச மற்ற வேலைகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தேன். 1991இல் இருந்து இப்போ வரைக்கும் விளம்பரங்களுக்கு குரல் கொடுத்து வரேன். இதுவரைக்கும் சுமார் 20,000 விளம்பரங்களுக்கு பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன் என்று சொல்லி ஆச்சரியமூட்டுகிறார். இதுவரைக்கும் நான் பேசிய விளம்பரங்களில் நிஜாம் பாக்கு விளம்பரம் எனக்கு பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சு. பட்டி தொட்டி எல்லாம் இது ஹிட்டாச்சு. அதே மாதிரி மங்களன் மங்கள் பாத்திரக்கடை, ஹோட்டல் சரவணபவன், தமிழ்நாடு அரசின் பம்பர் பரிசு சீட்டு விளம்பரம், தமிழக அரசு காப்பினிகள் உதவித்தொகை குறித்த விளம்பரம்னு அதே போல் பல முக்கியமான விளம்பரங்கள் எல்லாமே என்னோட குரலில் வெளிவந்துச்சு. ரேடியோ விளம்பரங்கள், டிவி விளம்பரங்கள், தமிழகம் முழுக்க இருக்கிற பல வணிக நிறுவனங்கள் பற்றிய விளம்பரங்கள்னு எல்லா தளங்கள்லையும் என் குரல் ஓயாமல் ஒலிச்ச அந்த காலகட்டத்தை என்னால் மறக்கவே முடியாது என்பவர். கஜினி படத்தும் பிரபல தொழிலதிபரும் காதலர் விளம்பர நடிகையின் மனம் திறந்த பேட்டின்னு பேசினதை ஆடியன்ஸ் ரொம்பவே ரசித்தாங்க. நான் தான் அதை பேசினேன்னு இயக்குனர் AR Murugadoss sir கேட்டதும் சந்தோஷம். அதே மாதிரி ஆளின் ஆள் அழகுராஜா படத்துல நான் பேசின சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி அப்படிங்கிற விளம்பர டயலாக்கும் பெரிய ஹிட். இப்படி மக்கள் எங்க என் குரலை கேட்டாலும் அட இந்த பொண்ணுன்னு அடையாளம் கண்டுக்கிற பெருமையை விட வேற என்ன வேணும் என்றவரிடம் அவர் தற்போது நடத்தி வரும் தேநீர் கடை குறித்து கேட்டோம். நான் தேநீர் கடை நடத்திட்டு வர்றதை பார்த்து வாழ்க்கையில் நொடிச்சு போயிட்டு தான் இப்படி டீ கடை நடத்துகிறாங்க போலன்னு பலரும் நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இப்பவும் விளம்பரங்களில் பிஸியாக பேசிட்டு இருக்கேன். என் ஒரே மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் என் கணவர் மற்றும் என் அம்மாவோட வாழ்ந்து வந்தேன். அம்மாவும் இறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் தனிமையாக உணர்ந்தேன். அதனால் ஏதாவது செஞ்சு என் தனிமையை போக்க நினைச்சேன். சென்னையில் நான் வசிக்கிற பகுதியில் தேநீர் கடை வைக்க பிளான் பண்ணினேன். டீ குடிக்க பல வகையான மனிதர்கள் வருவாங்க. அவங்களோட பேசி சிரிச்சு கலகலப்பாக போகுது வாழ்க்கை. என்னடா என் இந்த முடிவை என் கணவர் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். நான் டீ கடையை தொடங்கி 6 வருஷம் ஆச்சு. இந்த வேலையை என்னை ரொம்பவே உயிர்ப்புடன் வச்சிருக்கு என்று ரசித்து பேசும் இவர் தினமும் பளிச் புடவை, தலை நிறைய மல்லிகைப்பூவுடன் வந்துதான் தேநீர் கடையில் வேலைகளை கவனிக்கிறார். பட்டு புடவை கட்டிக்கிட்டு டீ கடையில் வேலை செய்கிறதான்னு பலரும் நினைக்கலாம். கடவுள் கொடுத்த அற்புதமான வாழ்க்கை இது. அதனால் என்னை நானே பளிச்சுன்னு வச்சுக்கிட்டு உற்சாகமாக இருக்க விரும்புகிறேன். என்னோட கடையில் வந்து டீ குடிக்கிறவங்களுக்கு என்கிட்ட இருந்து அந்த உற்சாகம் தொத்திக்கும்னு அப்படி இருக்கிறதுக்காகவும் தான் நான் இப்படி இருக்கேன். அழகா பேசி முடித்தார் பத்மஸ்ரீ. அந்த மயக்க குரலின் மிச்சம் ரீங்காரமிட்டு கொண்டே இருந்தது செவிகளில். நன்றி.